அம்மா வணக்கங்கம்மா. உங்கள் பேருங்க?
என் பேர் விஜய சாமுண்டீஸ்வரிங்க.
விஜய சாமுண்டீஸ்வரி. எந்த ஊருங்க நீங்கள்?
வெள்ளை கோவிலுங்க.
அது எங்கே இருக்குது?
காங்கேயத்துக்கு பக்கங்க.
ஆ சரிங்கம்மா. இந்த கோயில் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த கோயிலில் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லி கூட்டி என்னை நேரடியாக கூட்டிகிட்டு வந்தாங்க.
என்ன பிரச்சனைன்னு வந்தீங்களா?
ஆமாங்க, பிரச்சனை ஒரு கோரிக்கைங்க, அதுக்காக வந்தேங்க.
ஆ சரிங்க. இங்கே வந்து என்ன பரிகாரம் ஏதாவது சொன்னாங்களா?
தீபம் போட சொன்னாங்க அப்பா வந்துங்க, பன்னெண்டு வாரத்துக்குங்க போட்டேங்க.
எத்தனை நாளைக்கு? போட்டிங்களா?
இல்லை, நான் மூணு வாரத்தில் போட்டு எனக்கு காரியம் நடந்துருச்சுங்க.
இப்போ மூணே வாரத்தில் காரியம் சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க.
ஆ, மூணே வாரத்தில் காரியம் சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க.
அம்பாள் சக்தி அந்த மாதிரி.
ஆமாங்க, அந்த நம்பிக்கையில் தான் இப்போவும் வந்து நான் அப்பாவை பார்த்துட்டு கேட்டேங்க.
சரிங்க. ம் ம்
இப்போ பன்னெண்டு வாரம் போட சொன்னாங்க, போட்டேங்க.
சரிங்க
இங்கே வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே கோரிக்கை நிறைவேறுங்க.
சரிங்க. அம்பாள் சக்தி இருக்குது அந்த அளவுக்கு.
பயங்கரமான சக்திங்க.
ம். இப்போ என்னென்ன நாள் சிறப்பான நாளாக இருக்குங்க?
அமாவாசைங்க.
ஆ
அமாவாசையில் அதர்வன காளி அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
சரிங்க.
மற்ற நாள் வெள்ளிக்கிழமை வந்து பிரத்யங்கா தேவி அம்மாவுக்கு ரொம்ப சிறப்புங்க.
வார வாரம் வெள்ளிக்கிழமை.
வார வாரம் வெள்ளிக்கிழமை.
பூசையெல்லாம் என்ன டைமில் ஆகுதுங்க?
என்னங்க பூஜைங்களா?
பூசையெல்லாம்? ம்.
பூஜை வந்து காலையில் ஆறு மணிலேருந்து நடக்குங்க.
வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? இல்லை அமாவாசைங்க?
வெள்ளிக்கிழமை வந்து எல்லாருமே நேரமே வந்து பூசணிக்காய் தீபம் போடுறாங்க.
ம் ம். சரிங்க.
நாங்கள் அமாவாசை அன்னைக்கு வந்துட்டுங்க. போன மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க இங்கே நைட் தங்கியிருந்தேங்க.
ஆ. ம். சரி.
காலையில் நேரமே ஆறு மணிக்கெல்லாம்
அம்மா இந்த தங்குறதுக்கெல்லாம் அல அனுமதி இருக்குதுங்களா இங்கே?
கண்டிப்பாங்க.
எதனால் அது தங்குறது? எதனால்?
தங்குறது வந்துங்க நம்மளுக்கு ஒரு நம்பிக்கைக்காக தங்குறோங்க.
இல்லை இல்லை உடல் தொந்தரவு இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு?
அம்மா கிட்ட தங்கிட்ட ஆமாங்க, எல்லா விதமானங்க உள்ள உலகத்தில் உள்ள எல்லா கஷ்டங்களுக்குமே அம்மா கிட்ட தீர்வு உண்டுங்க.
ஆ ஆ. இங்கே தங்குனா நல்லா இருக்கு. இங்கே தங்குனா நல்லா இருக்குதுங்களா?
நல்லா இருக்குங்க.
சரிங்க. வேறு என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தது இப்போ சால்வ் ஆனுச்சு?
எந்த பிரச்சனைக்கும் இங்கே தீர்வு உண்டுங்க.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இல்லை ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்னென்ன பரிகாரம் இருக்குங்களா?
ஏன்னா அப்பா வந்துங்க பரிகாரம் வந்து கல்யாணம், இந்த பொண்ணு பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது, இதுக்கெல்லாம் வந்துங்க தேங்காய் தீபம் போட சொல்லிடுறாங்க அப்பா.
அது எந்த சாமிக்குங்க?
வராகி அம்மாவுக்குங்க.
வாராகி அம்மனுக்கு.
வராகி அம்மாவுக்குங்க.
பிரத்திங்கராக்கு
எங்களுக்கு வந்து குடும்பத்தில் உள்ள எல்லா கஷ்டங்களுக்கும் போட சொல்கிறாங்க.
மிளகாய் யாகத்தோட சிறப்பு என்னங்க?
மிளகாய் யாகம் வந்துங்க நம்மளுடைய எல்லா கஷ்டமும் நிறைவேற்றி கொடுத்துட்றாங்க அம்மா.
சரி.
அந்த அம்மாவுக்கு வந்து நாம் எல்லாமே மெ மிளகாயிலிருந்து
ம். அதுக்கு என்னென்ன போடுவாங்க அந்த மிளகாய் யாகத்துக்கு?
அதுக்குள்ளைங்களா யாகத்துக்குங்க எல்லா விதமான ஹோமங்களுக்கு உண்டான ஜாமானுங்க எல்லாமே போடுறாங்க.
ஆ. என்ன நேரத்தில் இந்த பூஜை நடக்குதுங்கம்மா மிளகாய் யாகம்?
மிளகாய் யாகம் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க.
உங்கள் பஸ் வசதியெல்லாம் இருக்குங்களா?
எல்லா வசதியும் இருக்குதுங்க.
லேட்டாக இருந்துச்சுன்னா அப்புறம் மக்களுக்கு உணவு
நாங்கள் ரொம்ப போக முடியாதவங்க இங்கேயே நைட் தங்கிக்குவோங்க.
இல்லை, ரொம்ப லேட்டு நை லேட் நைட் ஆயிடுச்சுன்னா சாப்பிட உணவு இந்த மாதிரி ஏதாவது?
உணவு வந்து நல்லா அப்பா சுட சுட நல்ல உணவு கொடுத்துட்றாங்க.
பூஜை முடிஞ்சோடனேயுமே எல்லாத்துக்கும் உணவு ஒருத்தர் பாக்கி இல்லாம சாப்பிட்டுட்டு தான் கிளம்புறாங்க.
சரிங்க, சரிங்கம்மா.
எல்லாருமே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தனியாக வர்றது இல்லைங்க.
சரிங்க.
ரெண்டு ரெண்டு பேர் மூணு மூணு பேர் வர்றாங்க.
சரிங்க.
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. நான் வந்து விசாரிச்சேங்க எல்லாத்திட்டையுமே.
சரி, சரிங்க.
நீங்கள் என்ன கோரிக்கை வந்தீங்க, உங்களுக்கு அது நிறைவேறிச்சா, எத்தனை வாரமாக வர்றீங்க அப்படின்னு கேட்டால் நிறைவேறிடுச்சுங்க.
ம். சரி, தொடர்ச்சியா வாங்க. அம்மா அருள் எப்பவும் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாங்க.
உங்கள பார்த்து இன்னும் நாலு பேர் வந்து உங்களால பயனடையணும்.
இங்கே வந்துங்க அன்னதானம் அப்பாவுடைய அருளுங்க.
ம். ம். சரிங்க.
அப்பா கிட்ட நம்ம போய் இருந்து நம்ம கஷ்டத்தை சொல்லும்போது அதை நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சரிங்க. சரிங்கம்மா. நன்றிங்கம்மா. சரிங்க.
அப்பாவோ அதாவது அதர்வன காளியம்மா பிரித்னிங்காவுடைய அந்த சர்வேஸ்வரருடைய அந்த அனுகிரகம் அப்பா கிட்ட நிறைய இருக்குங்க.
ம். சரி, சரிங்க.
நாங்கள் வந்து காளியம்மா கண்டிப்பாங்க.
நீங்க உணர்ந்திருக்கீங்க. அதனால வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும் தெரியும்.
நாங்கள் வந்து அம்மாவையெல்லாம் கும்பிட்றதோட அப்பா மூலியமாக கும்பிட்டோம்னா இன்னும் எங்களுக்கு அருள் ஜாஸ்திங்க.
ஆ. இறையருள் பெற்றவைங்க அப்படிதான். ஏன்னா அவரு வந்து கேள்விப்பட்டிருக்கேன் சன்னியாசம் வாங்கி.
ஆ ஆமாங்க, ஆமாங்க. நாங்கள் நேரடியாக அம்மா கிட்ட போய் சாமி கும்பிட்றத விடங்க, அப்பா மூலியமாக போய் நாங்கள் அருள் கேட்டு நாங்கள் போய் அந்த தெய்வத்திட்ட முன்னாடி நிற்கும் போது எங்கள் கோரிக்கை கண்டிப்பாக நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும்.
ம். சரிங்கம்மா. சரி, இவ்வளோ நேரம் எங்களுக்கு பேட்டி குடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
என்னங்க?
ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் எங்களுக்கு ஒத்துழைப்பு குடுத்து பேசுனதுக்கு.
ஆ நன்றிங்க, நன்றி நன்றிங்க.
தொடர்ச்சியா வாங்க.
கண்டிப்பாங்க.
ம்.
இங்கே வந்துங்க எல்லாருமே வர்றாங்க.
சரிங்க.
வர எல்லா ஊர்கள்லேருந்து வர்றாங்க. நான் வந்து கேட்பேங்க, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
ஆ. தூரமா இருந்த ஊரும் வராங்களா?
கண்டிப்பாங்க. நான் வந்து கேட்பேங்க, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஊர் பேரெல்லாம் சொல்லும்போது சேலம், திருப்பூர்.
ஆ. ம். எந்த ஊரு? தூரமா எந்த ஊரு? சேலம், திருப்பூருங்கிறது ஒரு ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ட்ராவல் வரும்.
அப்படி இல்லைங்க, எல்லாருமே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குல்லங்க.
ஆ.
தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குங்க.
இப்ப தெரியறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ நீங்க சொல்றீங்க, உங்கள பார்த்து நாலு பேர் பலன் பெறாங்கன்னா, இந்த மாரி ஒரு
ம் கண்டிப்பாங்க. இங்கே வந்து எந்த குறையுமே இல்லைங்க.
நலம். ம்.
அம்மாவோட அருள் இருக்குங்க. அம்மாவோட அருள் வந்து அப்பா மூலியமாக எங்களுக்கு கிடைக்குதுங்க.
சரிங்கம்மா.
ரெண்டாவது எல்லாமே சாப்பாடுலேருந்து அன்னதானத்துலேருந்து எல்லாமே எங்களுக்கு சக்ஸஸ்ங்க.
ம். ம். சரிங்க.
எந்த குறையும் இல்லைங்க.
சரி, சரிங்க. சரிங்க. நன்றிங்கம்மா.
சரிங்க.